அனைவருக்கும் வணக்கம். savukku shankar ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. நெருப்பாத்தில் நீந்தும் விஜய், எப்படிங்க நெருப்பாத்தில் நீந்தும் விஜய் திமுக சதியை முறியடிப்பாரா அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ வந்து போட்டிருக்காங்க. அந்த வீடியோவில் வீரலட்சுமி குறித்து பேசியிருக்கான். அது வீரலட்சுமி வந்து ஒரு வழக்கு கொடுத்துருக்காங்களா, யாருக்கு எதிராக அப்படின்னா தவக்கன்ஸுக்கு எதிராக வந்து ஒரு வழக்கு கொடுத்துருக்காங்களா. அதாங்க விஜய் கட்சிக்காரனுக்கு எதிராக வந்து வழக்கு கொடுத்துருக்காங்களா வீரலட்சுமி. அப்போ savukku shankar பொங்குவானா போக மாட்டானா? ஏன்னா இவன் யாரு, தவக்கல கட்சியோட செம்பு. அப்போ பொங்கிட்டா வீரலட்சுமிக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா புரோக்கர் சங்கர் வந்து பொங்கிட்டா, ஜிகுலோ சங்கர் வந்து பொங்கிட்டா. உடனே பொங்கி பேசின உடனே வீரலட்சுமி சும்மா இருப்பாங்களா? அவங்க யாரு? பூனை கணேசனுடைய மனைவி. பூனை கணேசன் என்ன பண்ணுவார்? பாக்ஸருங்க. அந்த பாக்ஸர் ஒரே நேரத்தில் 5-6 பேர்த்த அப்படியே வந்து நிற்க வச்சு வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கக்கூடிய ஒரு வல்லமை பெற்ற ஒருத்தர். ஆனால் பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட அடி வாங்கிட்டு படுத்துக்கிற பெட் ரெஸ்ட் இருக்காருன்னு வைங்களேன், அதை விடுங்க. அப்படிப்பட்டவருடைய மனைவியை இவன் வந்து அவதூறா பேசினா அப்புறம் வந்து சும்மா இருக்க முடியுமா? விஜய் வீரலட்சுமி யாரு அப்படின்னு கேட்டு இந்த ஆதாரத்தை மட்டும் நீ வெளியில என்னை பற்றி அவதூறா பேசுனதுக்கு உண்டான ஆதாரத்தை வெளியிடலை அப்படின்னா புரோக்கர் சங்கர் உன்னுடைய கள்ளக்காதலிக்கு நீ 10 கோடி ரூபாய்க்கு வந்து வீடு வாங்கி கொடுத்துருக்க அப்படிங்கிறாங்க. என்னது கள்ளக்காதலியா புரோக்கர் சங்கருக்கா? ஆஹா, யாரா இருக்கும் அந்த பண்ணிருக்கீல என்னை பற்றி ஆதாரத்தை வெளியிடல அப்படின்னா உன்னுடைய நாக்குகளை டேஷ் பண்ணி விடுவேன் அப்படின்னு சொல்லி அவங்க மிரட்டியிருக்காங்க. வாங்க இதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி இந்த காணொலியில் விரிவாக பேசலாம். இடையில அண்ணன் சீமான் குறித்து இந்த நாய் வந்து இழிவாக பேசி வச்சிருக்கான். Seeman Vijayalakshmi வழக்கு குறித்து பேசி அதில் வந்து வீரலட்சுமியை வந்து அடிக்கிற அப்படிங்கிற பேரில் அண்ணன் சீமானை இந்த நாய் என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா இழிவுபடுத்தி பேசி வச்சிருக்கு. புரோக்கர் சங்கர் அப்படிங்கிற ஜிகிலோ சங்கர் அவனை போட்டு பொழந்து வீரலட்சுமி என்ன பேசுனாங்க, புரோக்கர் சங்கர் நெருப்பாத்திரம் நீந்தும் விஜய்னு இந்த காணொலியில் என்ன பேசினா அப்படிங்கிறத முழுசாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ தலைப்பு என்ன தெரியுமா? நெருப்பாத்தில் நீந்தும் விஜயா. என்னென்ன சொல்றான் பாருங்க, வாங்கின காசுக்கு மேல கூறாண்டா கோவாலா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. முதலமைச்சர் ஆவார்னு சொன்னார் பரவாயில்ல, பிரதமர் ஆவான் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்து பேசிட்டு இருக்கான். நெருப்பாத்தில் நீந்துறார் விஜய் அப்படிங்கிற தலைப்புல உள்ள வந்து பேசின புரோக்கர் சங்கர் இந்த மாதிரி சேகர்பாபு அவர்களே மேயர் பிரியா அவர்கள் எனச்சு எனச்சு சில பேர் நெட்ல எழுதுறாங்க. அப்போ அப்படி எழுதுறவங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க யாருன்னு சொல்லி பார்த்தா இந்த வீரலட்சுமி அப்படிங்கிற நபர் தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு இந்த வீரலட்சுமி தமிழர் முன்னேற்ற படை அப்படின்னு சொல்லி ஒரு கட்சி வச்சிருக்கு. அந்த கட்சியில வீரலட்சுமி அப்படிங்கிற ஒரே ஒரு ஆள் தான் இருக்குது. அந்த ஒரு ஆள் வந்து எங்க கட்ட பஞ்சாயத்து நடந்தாலும் அங்கே போய் நின்றுக்கும். மெயினாக பஞ்சாயத்து நடந்தால் அங்கே போய் நின்றுக்கும். அங்கே போய் நின்று வந்து பிரஸ் மீட் கொடுக்கும். அதுதான் அந்த வீரலட்சுமியோட வேலை அப்படின்னு சொல்லி வீரலட்சுமியை பற்றி பேசுகிறாங்க. அப்படி சொல்லிட்டு இருக்கும்போதே அண்ணன் சீமான் பேரை குறிப்பிடும் போது அதிபர் அப்படிங்கிற இந்த ஜிகிலோ சங்கர் கேவலமானவன் நம்ம எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா உண்டை வீட்டுக்கு ரெண்டாவது செய்வான், நன்றி கேட்டான். இதே புரோக்கர் சங்கரை ஜெயிலில் வந்து பிடிச்சிட்டு போகிறாங்க. இவன் வந்து ஆடலி பெண்களை தப்பாக பேசுகிறான், அந்த ஜட்ஜெல்லாம் வந்து அழகான பெண்களை வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இவன் சொல்லிட்டு இவன் ஜெயிலுக்கு போகும்போது கூட அண்ணன் சீமான் அவர்கள் இவனுக்கு ஆதரவாக பேசினா அந்த நன்றி கடன் கெட்ட இந்த நாயி அண்ணன் சீமான் அவர்களை அதிபர் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்றான். சரி, அப்போ போன நேற்று வரையும் அவன் வந்து எடப்பாடி தான் முதலமைச்சர் ஆகும்னு சொல்லுவான். இப்போ வந்து விஜய்ங்கிற அவன் வந்து ஒரு சல்லிப்பை அப்படின்னு சொல்லி வைங்களேன். அப்போ இவன் வந்து அந்த சீமான வழக்கில் வந்து விஜயலட்சுமியை கூட்டிகிட்டு வந்து முதல் முதல்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க வச்சது இந்த வீரலட்சுமி தான் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து சொல்கிறேன். அந்த விஜயலட்சுமிகிட்ட வீரலட்சுமி ஒரு டீலிங் போட்டாங்களாமா, நான் வந்து உனக்கு பெரிய அமௌண்ட் ஒன்று சீமான்லேருந்து வாங்கி தரேன் ரைட்டா, அந்த அமௌண்ட்டில் உனக்கு 60 எனக்கு 40, நான் அமௌண்ட் உனக்கு பெருசாக வாங்கி தருவேன், உனக்கு 60 எனக்கு 40 அப்படின்னு சொல்லி டீலிங் போட்டாங்க அப்படின்னு சொல்லி இவன் சொல்கிறான். ஓஹோ நானா ஓஹோ நானா, அது நம்மளுக்கு முன்னாடியே தெரிஞ்சால் கூட வீரலட்சுமி அது மட்டுமா டீலிங் போட்டுச்சு, பல டீலிங் வந்து போட்டுச்சு ரைட்டு. அப்போ இந்த டீலிங் போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து சொல்கிறேன், இந்த சங்காத்தாமே வேணாம் அப்படின்னு சொல்லி விஜயலட்சுமி வந்து ஓடிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நீங்கள் இப்போ யூடியூப்ல சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், வீரலட்சுமி விஜயலட்சுமி வந்து பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் வந்து பேசுவாங்க. என்ன பேசுவாங்க அப்படின்னா, விஜயலட்சுமிக்கு வந்து நீதி கிடைக்கவில்லை. எப்படிங்க, விஜயலட்சுமிக்கு வந்து நீதி கிடைக்கவில்லை, ஆனால் வீரலட்சுமிக்கு வந்து நிதி கிடைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பேசுவாங்களாமா. அதாவது வீரலட்சுமிக்கு வந்து நிதி கிடைக்க வேண்டும், விஜயலட்சுமிக்கு வந்து நீதி கிடைக்கவில்லை அப்படின்னு சொல்லி பேசுவாங்களா, அதுதான் இந்த வீரலட்சுமி. அப்படிப்பட்ட வீரலட்சுமி வச்சு தாவக கட்சிக்கு எதிராக வந்து இந்த திமுக அரசு வந்து புகார் கொடுக்க வச்சிருக்குது. இந்த திமுகவுடைய அறிவுரை தான் வந்து இந்த வீரலட்சுமி. வீரலட்சுமி வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணிட்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவன் பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா savukku shankar சொல்லிடுறான். சரிங்களா? அப்போ வீரலட்சுமி பொறுக்குமா? வீரலட்சுமியுடைய அந்த 30 20 ஆண்டு கால அரசியல் வாழ்க்கையை வந்து போகிற போக்கில் லெஃப்டில் வந்து திமுக பினாமி தான், திமுக பினாமியாக இருந்து தாவக்கா மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கா அப்படின்னு சொல்லி புரோக்கர் சங்கர் சொன்னால் வீரலட்சுமி சும்மா இருப்பாங்களா? யார் அவங்க? கணேசன், பூனா கணேசனுடைய மனைவி வேற. அப்போ அவங்க கொந்தளிச்சுட்டு அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, வீரலட்சுமி எனக்கு வீரலட்சுமி நீங்கள் கரெக்டாக பேசுங்க. அதில் சொல்கிறாங்க, savukku shankar யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு எவ்வளோ நாள் ஆச்சுன்னு கேட்குறாங்க. 3 வருஷம் தான் ஆச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்லிட்டு உன்னுடைய கள்ளக்காதலிக்கு 10 கோடி ரூபாய்க்கு எப்படி நீ வந்து சொத்து வாங்கினா, டி நகரில் எப்படி சொத்து வச்சுன்னு கேட்குறேன். எனக்கு இங்கே ஒரு டவுட்டு, savukku shankar எப்படி உங்கள் கள்ளக்காதலி savukku shankar இருக்குன்னு சொல்லலாம்? savukku shankar எவ்வளோ பெரிய உத்தமம் தெரியுமா? அவர் பிற பெண்களை நேரம் எடுத்து கூட பார்க்க மாட்டார். என்னதான் புரோக்கராக இருந்தால் கூட பிற பெண்களை நேரம் எடுத்து பார்க்காம உத்தமர், கண்ணியமானவர். அவரை பற்றி இவங்க கள்ளக்காதலி இருக்குன்னு சொல்லி வீரலட்சுமி சொல்கிறாங்களே, எனக்கு வந்து பிடிக்கலங்க. ஏன்னா வீரலட்சுமி வந்து எதிர்க்கிறாங்க. என்னங்க கள்ளக்காதலி வந்து savukku shankar இருக்குன்னு சொல்கிறா, யார் பேரை சொல்லு? வீரலட்சுமி தைரியமான இருந்தால் பேரை சொல்லுங்க. யாருங்க கள்ளக்காதலி? savukku shankar யார் கள்ளக்காதலியை வச்சிருக்காரு? உங்களுக்கு இதெல்லாம் தெரியுமா? சும்மா போகிற போக்கில் savukku shankar மேலே அவதூறு பரப்புனா நான் வந்து சும்மா இருப்பேனா? இப்போல்லாம் பேச மாட்டேன். அவன் வந்து என்னென்ன பண்ணுறானோ. ஆல்ரெடி வந்து எஸ்சிஎக்ஸ் சங்கர்னு போட்டிங்கன்னா எக்ஸ் தளத்தில் போய் ட்விட்டரில் போய் எஸ்சிஎக்ஸ் சங்கர் செக்ஸ் சங்கர்னு போட்டிங்கன்னா அவனுடைய தண்டவாளம்லாம் வரும். அதில் ஒரு ஆளுக்கு தான். நீங்கள் உடனே மாலதியை தான் அவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லி நான் நினைக்க மாட்டேன்ப்பா, நான் நினைக்க மாட்டேங்க, நான் நினைக்க மாட்டேன். அப்போது அந்த கள்ளக்காதலி இருக்காங்களே, கள்ளக்காதலிக்கு வந்து 10 கோடி ரூபாய்க்கு சொத்து வாங்கியிருக்கா, நீ என்ன தொழில் பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னைய சொல்றியே, நான் வந்து வீரலட்சுமிகிட்ட வந்து டீலிங் போட்டேன் அப்படின்னு சொல்றியே, விஜயலட்சுமிகிட்ட டீலிங் போட்டேன்னு சொல்றியே, அப்போ உனக்கு எப்படி 10 கோடி ரூபாய்க்கு வந்து உன்னுடைய கள்ளக்காதலிக்கு சொத்து வாங்கி கொடுக்க வந்துச்சு, நீ என்ன தொழில் பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
அவன் என்ன தொழில் பண்ணுறான்னு தான் ஊருக்குமே தெரியுமே. புரோக்கர் சங்கர் என்ன தொழில் பண்ணுறாரு அப்படிங்கிறதான் ஊருக்கே தெரியுமே. இந்த கட்சியில காசு வாங்கிட்டு இந்த கட்சியில் வேலை பார்ப்பாரு, இந்த கட்சிக்கு காசு வாங்கிட்டு அதை மட்டும் சொன்னால் பத்தாது, ரைட்டு. அப்போ என்ன தொழில் பண்ணுற அப்படின்னு சொல்லி வீரலட்சுமி வந்து அந்த வீடியோவில் வந்து கேட்டு அடுத்து சொல்கிறாங்க, நீ வந்து நான் தான் விஜயலட்சுமிகிட்ட வந்து நான் டீலிங் பேசினேன் அப்படிங்கிறத நீ ஆதாரத்தை வெளியிடணும். அதுவும் எப்படி வெளியிடணும் அப்படின்னா, நீ வந்து உச்சநீதிமன்றத்தில் போய் அந்த ஆதாரத்தை கொடுக்கணும். இல்லை அப்படின்னா வளசரவாக்கத்தை காவல் நிலையத்தில் போய் அந்த ஆதாரத்தை கொடுக்கணும். நான் விஜயலட்சுமிகிட்ட வந்து டீலிங் போட்டேன் 40% அப்படின்னு சொல்லி. அப்படி ஒருவேளை ஆதாரத்தை நீ கொடுக்கவில்லை என்றால் நான் யாரு? நான் வீரலட்சுமி. நான் என்ன பண்ணுவேன்? வீரமாக பண்ணுவேன். என் கணவனை வச்சு உன்னை பாக்ஸிங் கூட கூப்பிடுவேன்டா, வா ஒண்டிக்கு ஒண்டி என் கணவனோட பாக்ஸிங் வா. என் இடத்த வந்து நான் ஃபிக்ஸ் பண்ணுறேன். என்னுடைய கணவர் யார் தெரியுமா? கணேசன்டா. அவர் பெரிய பாக்ஸர்ரா, அதுவும் பூவை கணேசன்டா, அவர் பூனை கணேசன்டா. அவர் சும்மாவே அவர் வந்து ஒரு போகிற போக்கில் வந்து 10 பேரை வந்து லெஃப்டில் அடிப்பார், ரைட்டில் 5 பேர்த்த அடிப்பார்ரா. அவருடைய அப்போது உன்னைய வந்து நான் பாக்ஸிங் கூப்பிடுவேன், நீ யார் என்னுடைய கணவனான்னு பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடாதான் நினச்சேன். ஆனால் அவங்க அப்படி கூப்பிடல. எப்படி தினிசா கூப்பிட்றாங்க, அப்படி எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, ஏ புரோக்கர் சங்கர், நீ ஆதாரத்தை வெளியிடவில்லை என்றால் பெண்ணுக்கு ஒரு பிரச்சனைனா நான் வந்து சும்மா இருக்க மாட்டேன். அது மாதிரி காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும். 3 நாள் கெடு சவுக்கு சங்கா, உனக்கு 3 நாள் கெடு, 3 நாள் தான் கெடு. பயமாயிருச்சு, இவங்க என்னத்தை அடுத்து சொல்ல போறாங்களோ, அடுத்து சொல்றதை கேட்டு ஐயோ என்ன சொல்ல போறாங்களோ வீரலட்சுமி அப்படின்னு சொல்லி ஒரே பயத்தில் இருக்கும்போது வீரலட்சுமி சொல்றாங்க, உன்னுடைய நாக்கை இழுத்து வச்சு அப்புறம் சவுக்கு சார் பேச முடியாம ஆபா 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 அப்படி ஒரு விஷயத்தை வந்து சொல்றாங்க. சவுக்கு சங்கா, நீ ஆதாரத்தை வெளியிட வேண்டாம், 10 கோடி ரூபாய் சொத்தெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னியம்மா, இப்படி வந்து நாக்கா இருப்பேன்னு சொன்னா அவன் என்ன பண்ணுவான்? நம்மளுக்கு பாவமா இருக்கு சவுக்கு சங்கரை யோசிச்சு பார்த்தா. அப்போ என்ன பண்ணுது வீரலட்சுமி, ஆதாரத்தை வெளியிட வேண்டால் உன்னுடைய டேஸை அறுத்து விடுவேன் அப்படின்னு சொல்லி இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 பேர்த்துக்கு வந்து பிரச்சனை வந்து பெருசிய லெவலில் வந்து போயிட்டு இருக்குங்க மக்களே, சரியா? ஆனால் இது வந்து மகிழ்ச்சியாக தான் இருக்குது. புரோக்கர் சங்கரை நம்ம போட்டு பொழக்கிறது மட்டும் பத்தாம புரோக்கர் சங்கர் விஜய்க்கு ஆதரவாக செயல்படுறான். அப்போ இது திமுக ஆதரவாக செயல்படுது, அவன் விஜய்க்கு ஆதரவாக செயல்படுறான். 2 பேர்த்துக்கு சண்டை. இடையில Naamtamilarkatchi அண்ணன் சீமானை இழுத்து இந்த புரோக்கர் சங்கர் அண்ணன் சீமானை வந்து அதிபர் அப்படிங்கிறான். இவனுக்கெல்லாம் நன்றி கெட்டவங்க. ஒரே வார்த்தையில் சொன்னோம் அப்படின்னா இவன்லாம் காசு கொடுத்தா டேசை கூட தும்பா. அப்போ பாப்பா என்னென்ன அப்டேட் அடுத்தடுத்து வருது அப்படிங்கிறத பார்த்துட்டு நான் வந்து காணொலி போடுறேன். இது ஒருத்தவங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். ஆனால் இது நல்லா தான் இருக்குது. நன்றி, வணக்கம்.